ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பருக்கு அன்பர்களே, இன்று மார்கழி திங்கள் எட்டாவது நாள். திருவெம்பாவையின் எட்டாவது பாசுரத்தை பாடி பொருளுணர்ந்து மகிழவிருக்கிறோம். உறக்கம் என்றால் என்னவென்றே அறியாமல் சிந்தை, சொல், செயல் என்ற முக்கரணங்களாலும் எப்போதும் முக்கண்ணனின் திருவடிகளை மட்டுமே போற்றி வந்தவர் ஒரு திருவடியார். ஆனாய நாயனார் இவர். மாடு மேய்ப்பவர், குழலிசைக்கு இறைவனை கொள்ளை கொண்டவர். இவர் பற்றி பதிகம் பாடி முடித்தபின் அறியலாம். இப்பொழுது பதிகத்தை பாடுவோம். கோழிச் சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி இதென்ன உறக்கமோ வாய்திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடு ஏலோர் எம்பாவாய். கோழி கூவிவிட்டது, எங்கும் பறவைகள் கூவுகின்றன. இசைக்கு நாதனான ஈசனுக்காக ஏழு ஸ்வரங்களுடன் இசைக்கருவிகள் இசைக்கப்படுகின்றன. வெண் சங்குகள் முழங்குகின்றன. ஊரெங்கும் குதூகலமும் துள்ளலுமாய் ஈசனை கொண்டாடி வருகின்றனர் பக்தர்கள். இந்த அற்புதமான வேளையில் உலக இருள் இயங் நீங்குவதைப் போல நம் மாயைகள் யாவும் நீங்க பரஞ்சோதியாய் ஒளி வீசும் ஈசனை பற்றி பாடுகின்றோம், பேசுகின்றோம். அவன் கருணையை எண்ணி துதிக்கின்றோம். ஆனால் இது எதுவுமே அறியாமல் நீ தூங்குகிறாய். மாயை எனும் உறக்கத்துக்கு சொந்தமானவளே, விரத நாள்களில் அதிகம் உண்பதும் அதிகம் உறங்குவதும் தவறு இல்லையா? பாற்கடலில் உறையும் பரந்தாமனின் சிவபக்தியை நீ அறிவாய் அல்லவா? பாம்பனையில் அரிதுயிலில் வீற்றிருக்கும் போதும் அவரது இடதுகரம் சிவலிங்கத்தையே பற்றி இருக்குமா? அத்தனை சிவபக்தி கொண்டவர் திருமால். அத்தனை பெருமை கொண்ட சர்வலோக நாயகனாம் நம் ஈசனை, ஏழைகளின் பங்காளனை பாடி மகிழ உடனே வா தோழி என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். இறைவன் மனிதர்களின் உள்ள இருளை போக்குபவர். பனிபடர்ந்த இருள் சூழ்ந்த மார்கழி மால காலையை சூரியன் எப்படி பிரகாசமாக்குகிறானோ அதுபோல் வான் ஆணவம், பொறாமை, அறியாமை ஆகிய இருள் சூழ்ந்த மனதை சிவபெருமான் ஒளி வெள்ளமாக்குகிறார் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. ஒளி தோன்றினால் இருள் விலகத்தானே செய்ய வேண்டும். யுகம் யுகமாக இருண்டு கிடந்தாலும் ஒளிக்கு முன்னால் இருள் இம்மி அளவு கூட நீடித்து இருக்க முடியாது. ஈசனும் அப்படியே பிறவிதோறும் பல பாவங்களும் மாயைகளும் ஆன்மாவை சூழ்ந்து ஆட்டி வைத்தாலும் ஈசன் அந்த ஆன்மாவை ஆட்கொண்டு விட்டால் போதும், வெம்மை கண்ட பணியாய் மாயை மறைந்துவிடும். ஆன்மா சிவத்தோடு கலந்துவிடும். சோதியனாய் துன்னிருளாய் தோன்றா பெருமையனாய் ஆதியனாய் அந்தம் நடுவாகி அல்லானாய் நம்மை ஈர்த்தண்டு ஆட்கொண்ட எந்தை பெருமானை இவ்வேளையில் பாட வேண்டாமா இல்லையா? உறக்கம் என்னும் மாயையை விட்டு அகன்று வர வேண்டுமல்லவா? கொன்றை மலரையே சிவமாக எண்ணித் தொழுது ஐந்து எழுத்தை தன்னுடைய குழலில் ஓதி தன்னுடைய குழலில் இசைத்து எந்நாளும் சிவபூஜையில் திளைத்தவர் இந்த திருவாளர் ஆனாயனார். சைவம் போற்றும் இந்த ஆதிரை ஆ நிறை மேய்ப்பன் எந்தவித கல்வி கேள்விகளிலும் தேர்ந்தவர் இல்லைதான். ஆனால் இவர் மனமுருகி ஈசனை எண்ணி குழல் ஊதுகையில் பாம்பும் புலியும் மானும் மயிலும் சிங்கமும் யானையும் கூட ஒன்று சேர்ந்து லயித்து கிடந்தனவாம். வானவர் தானவர் விஞ்சையர் கின்னரர் உள்ளிட்ட சகல லோகத்தவரும் அந்த இசையில் குழைந்து ஆனாயருக்கு அதிபணிந்து நின்றார்களாம். இதை சொல்லுகிறது புராணம். திருச்சி லால்குடி அருகில் திருமங்கலம் என்ற ஊரில் யாதவர் குலத்தில் பிறந்தவர் ஆனாயர். கேட்கும் ஜீவன் யாவும் என்பு உருகும் வகையில் ஏழிசை கீதங்களை இசைத்தவர் ஆனாயனார். இசைக்கு தலைவனான ஈசனை போற்றி அவர் வாசித்த ஐந்தெழுத்து மந்திரம் வங்கியம் என்னும் வேங்குழல் துறையில் தனித்துவம் பெற்றது. கொவ்வை இதழில் வேங்குழல் பொருத்தி ஏழிசை வகையில் விதவிதமாக திருவைந்தெழுத்தை இசையாக இசை வடிவிலான வேதமாக எங்கும் பரப்பினார். இது விண்ணுலக தேவர்களையும் கூட மயக்கி கட்டி வைத்தது. திகட்டாத கற்புக பூந்தேனும் தேவ அமுதமும் கலந்து உருவானது போல சகல உயிர்களுக்குள்ளும் பாய்ந்து உயிரை உருக்கியது என்கிறது திருத்தொண்டர் புராணம். இசையால் இறைவனை ஆராதிப்பது ஒரு சுகம், ஒரு தவம். அதே இசையால் பிற உயிர்களுக்கு ஐந்து எழுத்தை உபதேசித்து பயனளிப்பது இன்னும் கூடுதல் சுகம், கூடுதல் புண்ணியம். அந்த மாபெரும் புண்ணியத்தை செய்து ஈசனோடு கலந்தவர் ஆனாயனார். ஈசனின் திருச்செவியை தவிர குளிர வைத்த இசைக்கு ஈடாக ஈச ஈசன் ரிஷப வாகனத்தின் மேல் உமையாளுடன் காட்சி தந்து இந்நின்ற நிலையே பூமழை பொழிய முனிவர்கள் துதிக்க குழல் வாசித்து கொண்டே அந்நின்ற நிலையோடு ஆனாய நாயனார் அரணாரின் அருகு அணைந்தார் என்று சொல்கிறார்கள். அனாதி காலம் தொடங்கி நம்மை தொடர்ந்து வருத்தும் பிறவி நோயை நீக்க வல்லது ஐந்தெழுத்தே. பஞ்சாட்சரம் எனும் இந்த நாமம் நமசிவாய என்று இகலோகத்துக்கும் சிவாய நம என்று பரலோகத்துக்கும் உதவ வல்ல மிகச்சிறந்த சூட்சும மந்திரம். இந்த ஐந்தெழுத்தை இடைவிடாது மெய்யன்பு கொண்டு மனம் கசிந்து ஓதுவார் முக்தி பெறுவார், சிவலோக பிராப்தி பெறுவார் என்கிறது சைவ உலகம். இந்த மாபெரும் செல்வ ஐந்து எழுத்தை ஒது ஓதக்கூடிய அற்புதமான வேளை மார்கழி மாத அதிகாலை நேரமே. இந்த தெய்வாம்சம் கூடிய வேளையில் ஈசனை போற்றும் ஐந்தெழுத்தை ஓதாமல் இப்படி உறங்கலாமா? நம்மை ஒவ்வொரு வினாடியும் எதிர்பார்த்து காத்திருக்கும் நம் தலைவனாம் ஈசனை இன்னும் காத்திருக்கச் செய்யலாமா? அழைக்கிறார் மாணிக்கவாசகர். பெரியாய் போற்றி, பிரானே போற்றி, அரியாய் போற்றி, அமலா போற்றி, மறையார் கோல நெறியே போற்றி, முறையோ தரியேன் முதல்வா போற்றி. ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.